அற்புதமான விழாவை இன்னும் அழகாக்குவதற்காக நம்மளுடன் இணைந்த நம்முடைய சிறப்பு விருந்தினருக்கு வாழ்த்துரை வழங்குகின்றனர். முன்னோடு நம்மளோட கை கோர்த்திருக்கக்கூடிய முத்தூஸ் ஹாஸ்பிட்டல் நிறுவனர் மதிப்புக்குரிய டாக்டர் சரவணகுமார் ஐயா அவர்களை இந்த நேரத்தில் வருக வருக என வரவேற்பதில் பெருமை கொள்கிறோம். நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். சார் அவங்களுடைய பிஸியான நேரத்துல இந்த விழா இன்னும் சிறப்பாக்குவதற்காக நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் மதிப்புக்குரிய திரு பாக்யராஜ் ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி இந்த நினைவு பரிசு வழங்கக்கூடிய அழகிய தருணம். நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் மதிப்புக்குரிய திரு நடிகர் பாக்யராஜ் ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி
எடுங்க எடுங்க எடுங்க. Last batch, last batch. ஏன்னா move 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 move. மா, செல்ஃபிலாம் கிடையாது. மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க குட்டி, ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், மூவ் பண்ணுங்க, move. Yes, okay, fine, என்ன கெட் அப். நீங்க அப்படியே அந்த பக்கம் போங்க. Get up. Wait, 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 wait sir, master, please, please join. Wait, wait கண்ணா, இருடா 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 இருடா. அவங்க.
இந்த விழா இன்னும் அழகாக நம்மளுடைய நினைத்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினரை சிறப்பு செய்ய நல்ல ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். நம்ம சூலூருக்கு வந்து இன்னும் சூலூர் மண்ணை பெருமை.
ஜனாதிபதியா வந்த உடனே அன்னைக்கு வந்து மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்து ஒரு அட்ரஸ் கொடுத்து அந்த வீட்டுக்கு போகணும் சாப்பாட்டுக்கு அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் எல்லாருமே அந்த அரசாங்க அதிகாரிகள்லாம் ஆச்சரியப்பட்டு ஷாக் ஆனாங்க. என்னன்னா, இவர் கொடுத்த அட்ரஸுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போகணும், காரெல்லாம் உள்ளே போகாது, ரோடில் நிறுத்தி நடந்து தான் போகணும். அந்த மாதிரி ஒரு முகவரி தான் கொடுத்துருந்தாரு. இவர் மத்தியானம் சாப்பாட்டுக்கு அங்கே வர்றேன்னு சொல்லிட்டு நேராக அந்த வீட்டுக்கு தான் போய் சாப்பிட்டாரு. அது வேற யாரும் இல்லை, ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளியினுடைய வீடு அது. அந்த செருப்பு தைக்கிற தொழிலாளி இருக்காரு, அவருடைய பையன் வந்து அப்துல் கலாம் கூட கூட படித்த ஒரு ஸ்டூடெண்ட்டு. அதனால் என்னுடைய கிளாஸ்மேட்டு அங்கே நான் போகணும் அப்படின்னாரு. ஏங்க நீங்கள் இவ்வளோ பெரிய ஜனாதிபதியாக வந்திருக்கீங்க, ஜனாதிபதியாக வந்துட்டீங்க, நீங்கள் வந்து ஒரு சாதாரண ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளி, அவங்க வீட்டில் அவங்க கிளாஸ்மேட்டுங்கிறதுக்காக போனீங்களே, இதுக்கு என்ன காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அப்துல் கலாம் அவர்கள் சொன்னது, அவர் சுயசரிதையில் எழுதியிருக்காரு. என்னென்னா, அவர் சின்ன வயசில் படிச்சுட்டு இருக்கும்போது வந்து ஒரு தடவை வந்து அவர் வந்து அவருடைய இடத்துல உட்காராம, அவருடைய சீட்டில், அவருடைய பெஞ்சில் உட்காராம முன்னால் வந்து வேற ஒரு பெஞ்சில் வந்து உட்காந்துட்டாரு. அதில் வந்து என்னென்னா, அந்த மேட்டுக்குடி மேல் ஜாதியை சேர்ந்த ஐயர் ஐயங்காரன்னு இருப்பாங்க இல்லையா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பையன் உட்கார்ந்துருக்க இடத்துல வந்து உட்காந்துட்டார் அப்துல் கலாம். வாத்தியார் வந்து கூப்பிட்டு, நீ எப்படிடா வந்து அங்கே வந்து அந்த பசங்களுக்கு சமமாக வந்து அங்கே எப்படி உட்காரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அடிச்சுட்டாரு. போய் பின்னால் போய் உட்கார்ற அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அப்துல் கலாம் பழையபடி பின்னால் போய் உட்காந்துட்டாரு. அன்னைக்கு சாயங்காலம் ஸ்கூல் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து வெளியே வரும்போது இந்த அடிபட்டான ஒரு பையன், அந்த யார் பக்கத்தில் போய் உட்கார்ந்ததுக்காக அடித்தாங்களோ அந்த மேட்டுக்குடி அந்த ஐயர் ஐயங்காருன்னு சொல்லுவாங்களே, அந்த பையனுடைய அப்பா வந்தார். அவர் வந்து வாத்தியாரை கூப்பிட்டாரு. ஏய்யா, ஸ்கூலுங்கிறது வந்து பசங்களுக்கு வந்து பகுத்தறிவு இந்த மாதிரி நல்ல விஷயங்களை வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடம். இங்கே வந்து இங்கேயே இப்போவே வந்து ஜாதி மதம் அப்படிங்கிற அந்த விஷத்தன்மையை வந்து இங்கேயே வந்து நீ பரப்பி விட்டியே, இது நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து எங்கள் பையன் கூட உட்கார்ந்ததுல வந்து எந்த விதத்துலையும் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் நீ பண்ண தப்பு எல்லாத்தையும் இனிமேல் ஒரே மாதிரி வந்து நீ நடத்தணும் அப்படின்னு சொல்லி, யார் அந்த உயர்ந்த ஜாதியை சேர்ந்த அந்த பையனுடைய அப்பா வந்து வாத்தியாருக்கு சண்டை போட்டாராம். இது வந்து அப்துல் கலாம் அவர்களுக்கு வந்து மனசுல ரொம்ப ஆழ பதிஞ்சது. அதனால தான் அவர் வந்து தன்னை விட கம்மியாக இருக்கிற அந்த பையன் வீட்டுக்கு மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்து வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் போய் சாப்பிட்டுருக்காரு. ஸோ அதனால் இன்னைக்கு சுதந்திரம் அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா, இது பரிபூர்ணமான சுதந்திரம்ங்கிறது எப்போ ஆகும் அப்படின்னா, நமக்குள்ள இந்த ஜாதி மத பேதம் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாமே குழந்தைங்க நீங்கள் தான் மெயினாக பார்க்கணும். எல்லாருமே நம்ம எல்லாரும் ஒரே மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி அந்த மனித பண்போட மனித உணர்வோட எல்லாருமே ஈக்குவல் அப்படிங்கிற மாதிரி அதை மைண்டில் வச்சுக்கணும். ஸோ சுதந்திர தினத்துக்கு எல்லாத்துக்கும் நல்வாழ்த்துக்கள் சொல்கிறதோட சிறப்பாக வாழ்ந்த அப்துல் கலாம் அவர்களுடைய சுய சரீரத்திலிருந்து தான் இந்த உதாரணத்தை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறதுக்கு ஆசைப்பட்டேன். அதை நான் சொல்கிறேன். மீண்டும் ஒரு முறை சிவபெருமான் அவர்களுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா இவ்வளவு சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு பண்ணி எல்லாத்தையும் உற்சாகப்படுத்திட்டு இருக்கிறதுக்கு அவருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் இங்கே நிறைய பேர் பிரமுகர்கள்லாம் கலந்துருக்காங்க. எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தருமே தகுதி உள்ளவர்களை பாராட்டணும், தகுதி உள்ளவர்களை வந்து மேலும் மேலும் உற்சாகப்படுத்திட்டே இருக்கணும் அப்படிங்கிற லெவலில் அதை வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு லட்சியமாக வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் எல்லாரும் வந்து அதுக்காகத்தான் வந்து இந்த விழாவை சிறப்பிக்க வந்திருக்கீங்க. எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.